ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். தெருவின் கண்ணின் இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே மருவும் தமனகமும் சீர் மாலை மனங்கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போல் உருவமழகிய நம்பி உகந்திவை சூட்ட நீவாராய். தெருவின் கண்ணின் இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே மருவும் தகனமும் சீர்மாலை மணங்கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த க முகிழ்கன்று போல உருவமழகிய நம்பி உகந்திவை சூட்ட நீவாராய். அட்ரஸ் பண்ணுற போது புருவம், கருங்குழல், நெற்றி, பொலிந்த முகிற்கன்று போல் அழகிய புருவங்கள், சுருண்ட க கருமையான கூந்தல், நெற்றி, நெற்றியான அழகான நெற்றி, பொலிந்த இவைகளெல்லாம் சேர்ந்து விளங்குகின்ற முகிற்கன்று போல், இந்த மாதிரி மேகக்குட்டி போல, மேகத்தின் கன்று போல உருவம் அழகிய நம்பி அழகான உருவத்தை உடைய பெருமானே. எந்த போர்ஷன் அது? புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே உருவம் அழகிய நம்பி அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். நம்பின்னு சொல்கிறார். சரி, தெருவின் கண்ணின்னு இள ஆட்சிமார்களை தீமை செய்யாதே. முதல் வரைக்கும் போயிட்டோம் நம்ம. இள ஆட்சிமார்களை தெருவின் கண் நின்று தீமை செய்யாதே. ரோட்டில் நின்றுட்டு இள ஆட்சியார் பெண்களை நீ வம்பு பண்ணாத, அதான் சாதாரண அர்த்தம். தெருவின் கண் நின்று இள ஆட்சிமார்களை தீமை செய்யாதே மருவும் தமனகமும் சீர்மாலை மணங்கமழ்கின்ற. மருவும் மறு, அதுக்கப்புறம் தமனகமும் மறுக்கொழுந்துன்னு போன மாதத்தில் படித்தோம். மறுக்கொழுந்து இவைகள் சேர்ந்து கட்டின சீர் மாலை அழகிய மாலைகள் மணங்கமழ்கின்ற வாசனை வீசுகின்ற இவை உகந்து சூட்ட நீவார, உகந்திவை சூட்ட நீவாராய் இருக்கு. இவை உகந்து சூட்ட நீவாராய், இவைகளெல்லாம் நான் சூட்டும்படியாக உகந்து நீ வர வேண்டும் அப்படின்னு பாசத்தை முடிக்கிறார். பூச்சோடு தான் கூப்பிடுறார். இங்கே மாலையை மாலையில் பூ வச்சுட்டார். படிக்கலாமா பாசுரம்? தெருவின் கண் நின்று இள ஆட்சிமார்களை தீமை செய்யாதே மருவும் தமனகமும் சீர்மாலை மணங்கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போல உருவமழகிய நம்பி உகந்திவை சூட்ட நீவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.